ஹலோ மக்களே, Yazh City Properties நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன திருப்பதி கோயிலுக்கு பேக் சைடில் ஜெயராம் காலேஜ், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு லேண்ட்மார்க்கு, ப்ளஸ் ராஜகணபதி நகரில் இந்த வீடு இருக்குங்க. வீட்டோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்நூற்றி அறுபத்தி நாலு அடி சதுரடி நிலம், அதில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு சதுரடியில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வாசப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் இருக்குங்க. மொத்தம் நாலு செப்பரேட் ஹோமு, ஒவ்வொரு வீட்டுக்கும் செப்பரேட்டாக ரெண்ட்டுக்கு விட்ருக்காங்க. மொத்த வருமானம் மாதம் வாடகை மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணாயிரரூபா வருதுங்க. அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் இந்த வீட்டிலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சிசிடிவி கேமரா ப்ளஸ் போர் வசதி, இன்க்ளூடிங் கார்ப்பரேஷன் வாட்டர், அஞ்சு இபி சர்வீஸ் இருக்குங்க. இதை விட பெரிய ஒரு ப்ளஸ்ஸு ஐம்பது அடி ரோடு வித்து கார்ப்பரேஷன் லிமிட்டு. இது எல்லாமே இந்த வீட்டோட பெரிய அட்வான்டேஜஸ் அப்படின்னு சொல்லலாங்க. இதில் அடிஷ்னல் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இதோட அடிஷ்னல் பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா மாதம் இருபத்தி மூணாயிரரூபா நமக்கு ரிட்டர்ன்ஸ் வர மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு இது நல்லா ஒர்த்தான சைட்டுங்க. ஏன்னா அந்த வீட்டை வாங்கி போட்டுட்டு குடியிருக்கிறதுன்றதை தாண்டி ஒரு நாலு வீட்டோட வாடகை வருதுன்றப்போ இது ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் ஆப்ஷன். ஸோ வாடகைக்கு விடுற மாதிரி அசட்டு ட்ரை பண்ணுற கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். மேற்கொண்டு இந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரோலிங்கில் இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தாராளமாக என்கொயரி கால் பண்ணலாம். சைட் விசிட் பார்க்கணும் அப்படின்றவங்க பிஃபோர் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி இன்டிமேஷன் கொடுங்க. லொக்கேஷன் உங்களுக்கு சொல்கிறோம், வந்தீங்கன்னா சைட் விசிட் உங்களுக்கு காமிக்கலாம். தென் வழக்கம் போல் Yazh City property Picks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத கஸ்டமர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரம் சேலம்லேருந்து அரௌண்ட் சிக்ஸ்டி கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே எந்த ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு லேண்டு எது ஒன்றுனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்ரெடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கவங்களுக்கும் கண்டினியூஸாக ஆதரவு கொடுத்துட்ருக்க அனைத்து ஆதரவு கொடுத்துட்ருக்க என்னுடைய அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் என்னுடைய நன்றிகள். மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.